அருகில் வா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். உங்கள் காலேஜில் ஏதாவது குரூப் ஃபோட்டோ எடுத்திருக்கீங்களா? எடுத்திருக்கோம் டேடி. ஏன் கேட்குறீங்க? அந்த ஃபோட்டோவை கொஞ்சம் காமி. ரேஷ்மா ஃபோட்டோவை எடுத்து காமிக்க ஒரு 5 நிமிஷம் ஃபோட்டோவையே உத்து பார்த்துக்கிட்டு இருந்த ஜெய், இந்த பையன் யார்? டேடி, இவன் தான் டேடி அந்த தீனா. நீங்கள் கூட இவன் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்தீங்களே, அது இவன் தானா? ஏன் டேடி கேட்குறீங்க? அன்னைக்கு இவன் அந்த ரஞ்சனோட ஓடினதை நான் பார்த்தேன். இவனை பிடிச்சா எல்லா உண்மையும் வெளியே வந்துடும். ரேஷ்மா, நீ எதையும் தேவையில்லாமல் யோசித்து மனசை போட்டு குழப்பிக்காத. இந்த தேவா போனா போனா போகிறான். உனக்கு இந்த தேவாவை விட 1000 மடங்கு பெட்டரான ஒருத்தனை நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். முதல்ல உன்னோட டிகிரியை கம்ப்ளீட் பண்ணு, மேலே படி. உன்னை மிஸ் பண்ணதுக்காக அந்த தேவா தினம் தினம் அழுகணும். கண்டிப்பாக நான் அழ வைப்பேன் சொல்லிட்டு ஜெய் வேகமாக வெளியில் போக நேராக தீனா வீட்டுக்கு போனார். தீனாவோட அப்பாவும் வீட்டில் இருக்க தீனாவும் வீட்டில் இருந்தான். உள்ளே வரலாமா? வாங்க சார், உள்ளே வாங்க, உட்காருங்க சார். நீங்கள்? என் பேர் ஜெயகிருஷ்ணன், நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு. ஜெயந்தி, காஃபி கொண்டு வா. எனக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சொல்லுங்கள் சார். உங்கள் பையன் தீனாவை கொஞ்சம் கூப்பிட்றீங்களா? எதுக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? சார், போன வாரம் நடக்க இருந்த என் பொண்ணோட கல்யாணம் நின்று போச்சு. அதுக்கு காரணம் உங்கள் பையனோட ஃப்ரெண்டு. அதுக்கு உங்கள் பையனும் உடந்த. நான் அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும். எனக்கு ஒரு சில விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சாகணும். அன்னைக்கு நடந்த எல்லா விஷயமும் எனக்கும் தெரியும். ஒரு நிமிஷம் இருங்க, நான் என் பையனை கூப்பிட்றேன். டேய் தீனா, இங்கே வா. சொல்லுங்கப்பா. அவர் கேட்குற கேள்விக்கு ஒழுங்காக பதில் சொல்லு. தீனா அவரை பார்த்து மிரள, தம்பி, எனக்கு உங்கள் மேலே கொலை வெறி இருக்குது. இருந்தாலும் நான் என்னை கட்டுப்படுத்திக்கிட்டு பேசுகிறேன். லட்சக்கணக்கில் பணத்தை கொட்டி ஏற்பாடு பண்ண என் பொண்ணோட கல்யாணம் நின்று போச்சு.
ஒரு தகப்பனா என்னோட நிலமையை நினச்சி பாருங்க. தயவு செய்து அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. அங்கிள், நானும் ரஞ்சனும் அன்னைக்கு கல்யாணத்தை நிறுத்த வந்தது உண்மை. நீங்கள் எங்களை காரில் துரத்திக்கிட்டு வரும்போது நாங்கள் நேராக வந்து எங்கள் அப்பாவுடைய காரில் தான் விழுந்தோம். அப்பா எங்கள் ரெண்டு பேரையும் பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டார். அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் நாங்கள் சொன்னதும் அப்பா முதல்ல என்னை அடிச்சிட்டாரு. உண்மையாக தான் சொல்கிறேன் அங்கிள். நடந்த எல்லா விஷயத்தையும் கேட்டதும் அப்பா சொன்ன ஒரே விஷயம், எப்போ அந்த பொண்ணு உன்னை வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாலோ இதுக்கப்புறம் அவளை பற்றி நீ யோசிக்காத. நீ போய் ஒழுங்காக படிக்கிற வேலையை பாரு. படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வா. நானே உனக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இல்லை அங்கிள், அவள் பண்ணதுக்கு நான் பழிக்கு பழி வாங்காமல் ஓய மாட்டேன். இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, நான் நடக்கவும் விட மாட்டேன். யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். அப்புறம் உன் இஷ்டம் ரஞ்சன், நீ போகிறதுன்னா தாராளமாக போ. என் பையனை கூப்பிடாத. நீ இங்கேருந்து கிளம்பு. ரஞ்சன் வேகமாக ரூமுக்குள்ளே போக, டே ரஞ்சன் அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையாக இருடா கத்திக்கிட்டே தீனா பின்னாடி போனான். என்னை விடு தீனா, அவளால் நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன். அதுக்கு நான் அவளை பழிக்கு பழி வாங்க வேண்டாம். அவளை நான் விட மாட்டேன். இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது. தீனாவும் ரஞ்சனும் ரூமுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு இருக்க வேகமாக ஓடிப்போய் தீனாவோட அப்பா ரூம் கதவை வெளிப்பக்கமாக சாத்திட்டாரு. அங்கிள் என்ன பண்ணுறீங்க? தயவு செய்து கதவை திறங்க. அப்பா ப்ளீஸ்ப்பா, இது அவனோட வாழ்க்கை, தேவையில்லாமல் நீங்கள் இதில் தலையிடாதீங்க. கதவை திறந்து வெளியில் விடுங்க. உங்களுக்கு என்ன, நான் போகக்கூடாது அதுதானே? நான் போக மாட்டேன். அவன் மட்டுமாவது போகட்டும். அந்த திமிர் பிடிச்சவளுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும். தீனா, நான் உன்னை மட்டும் தடுத்து நிறுத்துறதா இருந்தால் எப்போவோ நிறுத்தியிருப்பேன். எனக்கு ரஞ்சனும் இந்த பிரச்சனையில் மாட்டிக்க கூடாது. அந்த பொண்ணு வேண்டாம்டா. அவள் உனக்கு துரோகம் பண்ணதாகவே இருக்கட்டும். அவள் கல்யாணத்தை நிறுத்தி நீ என்ன பண்ண போகிற? அவள் பண்ண பாவத்துக்கு உண்டான தண்டனையை கடவுள் கொடுத்துருவான். தயவு செய்து ரெண்டு பேரும் பொறுமையாக ரூமில் இருங்க. நாளைக்கு காலையில் அந்த பொண்ணோட கல்யாணம் முடிஞ்சதும் நானே உங்கள் ரெண்டு பேரையும் ரூமை விட்டு வெளியில் விடுறேன். அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், கதவை திறங்க. என்னோட ஆத்திரத்தை கலப்பாதீங்க ப்ளீஸ் அங்கிள்.
எனக்கு இருக்கிற கோவத்துக்கு நான் கதவை உடச்சிருவேன். நீ என்ன பண்ணாலும் உன்னை நான் வெளியில் விட மாட்டேன் ரஞ்சன், நீ உள்ளேயே இரு. கத்தி கத்தி போராடி பார்த்த ரஞ்சன் ஒரு கட்டத்துக்கு மேலே வலுவிழந்து அமைதியாக படுத்துட்டான். காலையில் 9 மணிக்கு தான் அப்பா ரூம் கதவை திறந்தார். ஏன் அங்கிள் இப்படி பண்ணீங்க? ரஞ்சன், நான் உனக்கு நல்லது தான் செய்திருக்கேன். தயவு செய்து இது எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியாக உன்னோட வாழ்க்கையை பாரு. இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. உடனடியாக அந்த மண்டபத்தில் இருந்த என்னோடய ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணேன். 9 மணிக்கு தீனாவோட அப்பா ரூம் கதவை திறக்க, ஏன் அங்கிள் இப்படி பண்ணீங்க? ரஞ்சன், நான் உனக்கு நல்லது தான் செய்திருக்கேன். தயவு செய்து இது எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியாக உன்னோட வாழ்க்கையை பாரு. எங்கள் அப்பா திரும்பவும் சொல்ல எனக்கும் என்ன செய்கிறதுன்னு புரியல. ரஞ்சனை பார்க்கவும் பாவமாக இருந்துச்சு. உடனடியாக அந்த மண்டபத்தில் இருந்த என்னோடய ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணேன். ரஞ்சினி, நான் தான் தீனா பேசுகிறேன். சொல்லு தீனா, என்ன கல்யாணம் முடிஞ்சுதா? கல்யாணம் முடிஞ்சுது, ஆனால் இங்கே ஒரு பெரிய பிரச்சனை. என்னாச்சு? அந்த ரேஷ்மா இல்லை, அவள் திடீர்னு எங்கே போனான்னே தெரியல. என்ன ரஞ்சினி சொல்கிற? நிஜமாக தான் சொல்கிறேன், அவளை திடீர்னு ஆளையே காணோம். அப்புறம் எப்படி கல்யாணம் முடிஞ்சுது? அந்த தேவா இருக்கார்ல, அவருக்கு எல்லாரும் பேசி நம்ம அனன்யாவை கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. உண்மையாவா சொல்கிற? ப்ராமிஸாக சொல்கிறேன்டா, அனன்யாவுக்கு தான் கல்யாணம் நடந்துச்சு. அந்த ரேஷ்மா எங்கே தான் போனா? அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல. ஒரு ஜோடி விஜய் அண்ணா திவ்யாக்கா, அதே மாதிரி இன்னொரு ஜோடி அந்த தேவா அப்புறம் நம்ம அனன்யா. ரேஷ்மாவுடைய அப்பா எப்படி சும்மா விட்டார்? எனக்கு எதுவுமே தெரியல. அதை பற்றி அங்கே பேசுகிற சூழ்நிலையும் இல்லை. கல்யாணம் முடிஞ்சதும் நாங்கள்லாம் விட்டால் போதும்னு அங்கேருந்து ஓடி வந்துட்டோம். அனன்யாவுக்கு இதில் விருப்பமா? அவளுக்கு இதில் சுத்தமாக இஷ்டம் இல்லை. அழுதுகிட்டே தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. எல்லாரும் ஃபோர்ஸ் பண்ணும்போது அவள் என்னடா பண்ண முடியும், பாவம். அப்போ ரேஷ்மாவை பற்றி எந்த தகவலும் தெரியல அப்படித்தானே? ஆமாம், அந்த ரேஷ்மா சரியான ஃப்ராடு. இங்கே ஒரு மாதிரி அங்கே ஒரு மாதிரி சொல்லி எல்லாரையும் குழப்பிட்டான்னு நினைக்கிறேன். கடைசியாக எங்கே போனாலோ. சரி ரஞ்சினி, நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுகிறேன். சரிடா, வச்சிட்றேன்.
ரஞ்சன், நம்ம செய்யணும்னு நினச்ச ஒரு விஷயத்த கடவுளாக பார்த்து யார் மூலமோ நிறைவேற்றியிருக்காரு. இதுக்கப்புறம் நீ அவளை பற்றி யோசிக்கவே யோசிக்காத. நீ பாட்டுக்கு கிளம்பி போய் உன் வேலையை போய் பாரு. சரிடா, நான் கிளம்புறேன். ரஞ்சன், நான் உங்கள் அப்பா ஸ்தானத்துலேருந்து சொல்கிறேன், தயவு செய்து அந்த பொண்ணை பற்றி இனிமேல் யோசிக்காத. உன் வாழ்க்கையை பாரு. சரி அங்கிள், நான் கிளம்புறேன். அவன் கிளம்பிட்டான் அங்கிள். அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் ரேஷ்மாவை எதுவும் பண்ணலை? ப்ராமிஸா அங்கிள், நாங்கள் எதுவும் பண்ணலை. சரி, அந்த ரஞ்சன் எங்கே போனான்? அதை பற்றியெல்லாம் அவன் என்கிட்ட எதுவுமே சொல்லலை. வேகமாக இங்கேருந்து கிளம்பிட்டான். நீ உண்மையாக தானே சொல்கிற? அங்கிள், நாங்கள் ரேஷ்மாவை எதுவும் பண்ணலை. தம்பி, நீ சொல்கிறத நான் நம்புகிறேன். இப்போது நான் இங்கேருந்து கிளம்புறேன். ரேஷ்மா விஷயத்தில் நீங்கள் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னு எனக்கு தெரிஞ்சுது, நடக்கிறதே வேற. ஜாக்கிரதை. சார், நானும் ஒன்று சொல்கிறேன். நடந்த தப்புக்கு அந்த பையன் மட்டும் காரணம் இல்லை, முழுக்க முழுக்க காரணம் உங்கள் பொண்ணு. காதல் கத்திரிக்கான்னு சும்மா இருந்த பையன் மனசில் தேவையில்லாமல் ஆசையை வளர்த்து அந்த பையனோட வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டா. நீங்களாவது கொஞ்சம் மெச்சூர்டாக நடந்திருக்கணும். அந்த பையனை அடித்து உதச்சி ஊரை விட்டு காலி பண்ண வச்சு நீங்களும் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. அதுக்காக ஒரு பிச்சைக்காரனுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்க சொல்கிறீங்களா? அவள் ஒரு கோடீஸ்வரி. அவங்க கூட பழகும்போது உங்கள் பொண்ணுக்கு இதெல்லாம் தெரியலையா? நம்ம பசங்க மேலே தப்பை வச்சுக்கிட்டு எதிராளியை தப்பு சொல்கிறது நியாயம் இல்லை சார். நீங்கள் பணக்காரங்க ஒரே காரணத்துக்காக என்ன வேணால் செய்யலாம்னு நினைக்காதீங்க. அந்த பையன் இனிமேல் உங்கள் பொண்ணு விஷயத்தில் தலையிட மாட்டான். இனிமேல் உங்கள் பொண்ணை ஒழுங்காக பார்த்துக்கோங்க. இப்போது நீங்கள் கிளம்புங்க. ஜெய் அங்கேருந்து எரிச்சலோடு கிளம்ப, இவர் பொண்ணு மேலே தப்பை வச்சுக்கிட்டு இவர் ஊரில் இருக்கிற எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு வராரு. டேய் தீனா, எதுக்கும் இவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்து. இந்த பையன் சொல்கிறத பார்த்தா இவங்க எதுவும் செய்யலை போல இருக்கே. அப்போது ரேஷ்மாவை யார் தான் கடத்தியிருப்பா? என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ஜெய் கார்லேயே யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்ருக்க அப்போதான் ரிட்டையர்டு ஆஃபீஸர் ஒருத்தரோட ஞாபகம் வந்தது. அவருக்கு கால் பண்ண, சார் நான் ஜெய் பேசுகிறேன். சொல்லுங்கள் ஜெய், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு கால் பண்ணி. நல்லா இருக்கேன் சார். எனக்கு ஒரு ஹெல்ப் வேணுமே. சொல்லுங்கள் ஜெய், தாராளமாக பண்ணுறேன். எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும், ஆனால் டிபார்ட்மெண்ட் மூலமாக வேண்டாம். என்ன பண்ணுறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிற அட்ரஸில் ப்ரைவேட் டிடெக்டிவ் ஒருத்தர் இருப்பார். அவர் பேர் நிரஞ்சன்.
அவரை போய் பாருங்கள், உங்களுக்கு தேவையான எல்லா ஹெல்ப்பையும் அவர் பண்ணுவார். அட்ரஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Thank you sir. Jai வேகமாக அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு காரை விட லிஃப்ட்டு மூலமாக 4th floor போனவர். ரிசப்ஷனில் இருந்த டீனா கிட்ட, என் பேர் ஜெய், நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, உங்கள் பாஸை பார்க்கணும். அப்பாயின்மெண்ட் இருக்கா சார்? இல்லைம்மா, ஜெகத் சார் தான் என்னை அனுப்பிச்சார். அவர் பேர் சொன்னால் தெரியும்னு சொன்னார். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் சார்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறேன். பாஸ், உங்களை பார்க்க ஜெகத் சார் ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு. ஜெகத் சாரா? யார்? என்ன விஷயம்? அவர் பேர் ஜெய், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு. ஜெய்யா? அவர் எதுக்கு என்ன பார்க்க வந்திருக்காரு? சரி, உள்ளே அனுப்பு. வாங்க சார், உட்காருங்க. என்ன விஷயமா என்னை பார்க்க வந்தீங்க? என் பேர் ஜெயகிருஷ்ணன், சுருக்கமாக ஜெயின்னு கூப்பிடுவாங்க. நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு. சரி சார். போன வாரம் என் பொண்ணோட கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தேன். கரெக்டாக முகூர்த்த நேரத்தில் என் பொண்ணை யாரோ கிட்னாப் பண்ணிட்டாங்க. அப்புறம் பெரிய பிரச்சனையாகி மாப்பிள்ளை வீட்டில் வேறு பொண்ணோட அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. ஓகே, இப்போ நான் என்ன செய்யணும்? என் பொண்ணை கிட்னாப் பண்ணவங்க யாருன்னு எனக்கு தெரியணும். கல்யாண மண்டபத்துலேருந்தே கிட்னாப் பண்ணிட்டாங்களா? ஆமாம் சார். உங்கள் பொண்ணு எங்கே இருந்தாங்க? எப்படி கண்டுபிடிச்சிங்க? பக்கத்து பில்டிங்கில் என் கார்லேயே கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. பொண்ணோட உயிருக்கோ மானத்துக்கோ இல்லை வேறு ஏதாவது திருட்டு அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நடக்கலை சார். கல்யாணத்தை நிறுத்தணும்னு பண்ணியிருக்காங்க. உங்கள் பொண்ணுக்கு லவ் ஏதாவது? ஜெய் யோசிக்க, இதை பாருங்கள், என்கிட்ட நீங்கள் உண்மையை சொன்னால் மட்டும்தான் என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை செய்ய முடியும். நான் உங்களை நம்பி சொல்லலாமா? நீங்கள் சொல்கிறது ஒரு கிளைண்ட்டுக்கும் ஒரு டிடெக்டிவ்க்கும் நடுவில் இருக்கிற விஷயம். என் மூலமாக யாருக்கும் போகாது. நீங்கள் தைரியமாக விஷயத்த சொல்லுங்கள். ரேஷ்மாவோட லவ்வில் இருந்து நிரஞ்சனை பற்றி விசாரித்த வரைக்கும் எல்லாத்தையும் ஜெய் ஒன்று விடாமல் சொல்ல, என்ன சார் எல்லாத்தையுமே நீங்களே விசாரிச்சிட்டிங்களே, இதில் நான் என்ன பண்ண போகிறேன்? அவளை கிட்னாப் பண்ணது யாருன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. தயவு செய்து அந்த அயோக்கிய ராஸ்கல் யாருன்னு எனக்கு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். கண்டுபிடிச்சதும் என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் பண்ண மாட்டேன் சார். கோர்ட்டில் இருந்து துப்பாக்கியை எடுத்து அந்த திருட்டு அயோக்கிய பொறுக்கி ராஸ்கலை ஷூட் பண்ணிடுவேன். டீனாவும் நிரஞ்சனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க, இதுக்கு அந்த கல்யாண மண்டபத்திலேருந்து வாங்கிட்டு வந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. எனக்கு ஒரு வாரத்தில் அவன் யாருன்னு தெரியணும். எவ்வளோ பணம் செலவானாலும் பிரச்சனை இல்லை. ஓகே சார், நீங்கள் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் வீக் அவன் யாருன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜெய் ஆவேசமாக அங்கேருந்து கிளம்ப.